ஜிபேக்காண்டி மட்டும்தான் இந்த நம்பரை வச்சுருக்கேன். இதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் ரீசார்ஜ் பண்ணி காசை வேஸ்ட் பண்ணிவிட்டு சும்மா அப்படியே யூஸ் பண்ணுவோம். இது மாதிரி நீங்கள் கேஷுவலாக உங்கள் நம்பரை ஆக்டிவேட் பண்ணாமே வச்சுருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு பெரிய ஆப்பு காத்துட்ருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாருமே upi டிரான்சாக்ஷன் எப்படி வந்து பண்ணுறோம்? நம்ம பேங்க் அக்கௌண்ட் கூட எந்த நம்பர் லிங்க் ஆகிருக்கோ அந்த நம்பரை யூஸ் பண்ணி தான் நம்ம upi டிரான்சாக்ஷன் வந்து பண்ணுறோம். இந்த நம்பரை சில பேர் ஆக்டிவேட்டில் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க பர்சனல் யூஸ்க்காண்டி வேறு நம்பர் வந்து வச்சுருப்பாங்க. அதனால் அந்த நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு இதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு இதுக்கு upi டிரான்சாக்ஷன் தானே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு இந்த நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணாமே வச்சுருப்பாங்க. ரீசார்ஜ் பண்ணாமல் வச்சுருக்கனால என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த நம்பர் வந்து மூணு மாதத்தில் டீஆக்டிவேட் ஆயிரும். இப்போ மூணு மாதத்தில் டீஆக்டிவேட் ஆகிறது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்காக இருக்கிற நம்பரை ஆக்டிவேட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னா அந்த நம்பர் வந்து டீஆக்டிவேட் ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த நம்பர் வந்து பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அன்லிங்க் ஆயிரும். இதனால நீங்கள் அந்த நம்பரை யூஸ் பண்ணி upi டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு புது ரூலை கொண்டு வந்திருக்காங்க. இந்த விஷயத்த சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா இது அநியாயமாக இருக்குது, என்னோட நம்பருக்கு நான் ரீசார்ஜ் பண்ணல அப்படின்றதுக்காண்டி நான் upi டிரான்சாக்ஷன் கூட யூஸ் பண்ண முடியாதா, இது ரொம்ப அநியாயம்ப்பா அப்படின்னு நீங்கள் வந்து புலம்பலாம். ஆனால் உண்மையிலே இந்த ரூலை கொண்டு வந்தது மூலமாக இவங்க வந்து நமக்கு நல்லது தாங்க வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம நம்ம நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட நம்பர் வந்து மூணு மாதத்தில் டீஆக்டிவேட் ஆகி அந்த நம்பரை வேறு யாருக்காவது வந்து கொடுத்துருவாங்க. அதே நம்பரில் அவங்க upi டிரான்சாக்ஷன் யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ நமக்கு யாராவது வந்து upi டிரான்சாக்ஷன் மூலமாக பணம் அனுப்புனாங்க அப்படின்னா அந்த பணம் அப்படியே அவங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது மாதிரி தேவையில்லாத முறைகேடுகள் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு புது ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும், எந்த நம்பரை நம்ம பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் பண்ணியிருக்கோமோ அந்த நம்பரை ஆக்டிவேட்லேயே வந்து வச்சுருக்கணும். அதை விட்டுட்டு அந்த நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு காசு பார்த்துட்டு மிச்சம் பண்ணணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம upi டிரான்சாக்ஷன் யூஸ் பண்ணவே முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எந்த நம்பரில் நீங்கள் upi டிரான்சாக்ஷன் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பருக்கு மறக்காமல் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி அட்லீஸ்ட் ஆக்டிவேட்டில் வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா பெரிய பிரச்சனை வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு புது ரூலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.